எங்களுக்கு பொருளாதாரத்தால் விழுந்து கிடக்கும். முதல் தென்பு வேணும். நாங்கள் எங்களுக்கு உரிமையை பற்றி கதைக்கிறதுக்கு நாங்கள் தென்பா நிற்கணும். நாங்கள் தென்பு இல்லாமல் எங்களை பிள்ளைகள் அனாதரவாக கிடந்து கஷ்டப்பட்டு பொருளாதாரத்தில் மழுங்கடிக்கப்பட்டு கிடக்கிற நேரத்தில் நாங்கள் வீரம் பேசி எந்த இதுவும் இல்லை. எங்களுக்கு இல்லாத வீரம் எத்தனையோ பேருக்கு வருது. ஆனா வீரத்தை கண்டவர்கள் நாங்கள், வீரத்தை நெஞ்சில தாங்கினவர்கள் நாங்கள், வீரத்தை கொண்டு புதைச்சவர்கள் நாங்கள். ஆனா வீராப்பு பேசுவார்கள். ஆனா வீரத்தை பற்றி வீரமா சண்டை பிடிச்ச டைம்ல ஒதுங்கி நின்றார்கள். ஆனா எங்களுக்கு இப்ப யாருமே எங்களுக்கு வட சொல்ற அளவுக்கு இல்லை. ஏன்னா நாங்க எட்டு வருஷம் இருந்திருக்கோம். இப்ப விட பொது வேட்பாளர் அது இதுன்றெல்லாம் உருவாக்கி எடுத்தார்கள். ஆனா போராளிகள் விடயத்துல கணக்கெடுக்காம இருந்தார்கள். ஆனா புலி, நாங்கள் புலின்னு சொல்லி தாங்கி நின்றோம். ஆனா புலி வந்து எங்க போகணும்? அரசாங்கத்திட்ட போயிருக்க வேண்டிய நிலைமை இருக்குது. நாங்கள் ஏன்னா அரசாங்கத்திட்ட நேரடியா எல்லாம் இன்றைக்கு வந்து பிச்சை எடுக்கிறோம், இந்த பிச்சை எடுக்காமல் நேரடியா பிச்சை கொடுக்கிறோம் போய் பிச்சை கேட்டு இருக்கிறோம். எங்களை போராளிகளுக்கான மறுவாழ்வை தாங்க யாருமே எங்களை பற்றி கணக்கெடுக்கல. இதான் நான் வச்சேன், என்ன நல்லா விரும்பி கதைச்சேன், நிச்சயம் உங்களுக்கு செய்வேன் என்று அவர் அடி மனசுல இருந்து கதைச்சதை பார்த்தோம் ஜனாதிபதி. அதை விட எங்களுக்கு ஒரு வீராப்ப வந்து நாங்கள் போராட்ட காலத்தில் இருக்க நாங்கள் எங்களை தமிழ் பிரதிநிதிகளை தெரிவு செய்யறதுக்கு செட்டியா கஷ்டப்பட்டோம் தலைவரை வேண்டுகோளுக்கு நாங்க. ஆனால் இன்றைக்கு எந்த தமிழ் பிரதிநிதியும் எங்களை கைவிட்டார்கள். எவருமே கையேந்தினவர்கள் இல்லை. ஆனா எல்லாம் உடைக்கிறதுக்கு தான் இருக்கின்றார்கள். அவங்களை உடைக்கும், அவங்களை உடைக்கும், அவங்களை உடைக்கி அனாதரவாகி சின்ன பொண்ணமாக்கி இன்றைக்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பே இல்லை.
ஜனாதிபதி ranil wickramasinghe வுடன் பேசியே எமது பிரச்சினைகளை தீர்க்க முடியும். முன்னாள் போராளிகள் தொடர்பான ஐந்து கோரிக்கைகளை ஜனாதிபதி ஏற்றுக்கொண்டுள்ளார். அதனால் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எமது ஆதரவு ரணிலுக்கே என புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சியின் தலைவர் இன்பராசா தெரிவித்துள்ளார்.
வணக்கம். புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட தமிழ் விடுதலை புலி கட்சியின் ஊடக சந்திப்பு ஒன்று இன்று ஊடக சந்திப்பு எடுக்க கட்சியின் தலைவர் கந்தசாமி இன்பராசி ஆகிய நான் இன்றைக்கு ஊடக சந்திப்புக்கு வந்ததன் காரணம் என்னவென்றால், உண்மையிலே கடந்த இருபத்தோராம் தேதி எட்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாங்கள் ஒரு தீர்க்க தரிசனமான ஒரு முடிவெடுத்த நாங்கள். அதாவது நாங்கள் எடுத்த முடிவல்ல, எங்களுடைய ஒட்டுமொத்த போராளிகள் புனர்வாழ்வளிக்கப்பட்ட தமிழ் விடுதலை புலிகள் கட்சியினூடாக அது உரிய ஆலோசனை குழு தலைமைப்படங்கள், அதே மாதிரி எங்களுக்கு புலம்பெயர்ந்த தேசத்திலிருந்து எங்களோட கட்சிக்கு அமைப்புகளுக்கு உதவி செய்கிறார்கள் எல்லாரும் சேர்ந்து இப்போ ஒரு மாத காலமாக எங்களுடைய உறுப்பினர்களுக்கு எங்களுடைய தலைமைப்படத்துக்கு ஒரு வேண்டுகோளை வச்சிருந்தார்கள். நாங்கள் இப்போ பதினஞ்சு வருஷங்கள் யுத்தம் மௌனிக்கப்பட்டதுக்கு பிறகு இன்று வரைக்கும் நாங்கள் அதே ஒரு சைவரிலே இருக்கிற எங்களுடைய போராளிகள் அனாதரவாக நிற்கின்றார்கள். எவரும் இவர்களை இந்த போராளிகளை கையேந்துவார்கள் யாருமே இல்லை. எந்த அரசியல்வாதிமாரும் இதை எங்களோட போராளிகள் விடயத்தில் முக்கியத்துவம் எடுத்ததாக இல்லை. ஆனால் போராளிகளை பயன்படுத்துகின்றார்கள், எல்லாரும் பயன்படுத்துகின்றார்கள். சகல அரசியல்வாதிமாரும் பயன்படுத்துகின்றார்கள், அரசாங்கமும் பயன்படுத்துகின்றது, புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கிற அமைப்புகளும் பயன்படுத்துகின்றது, இந்தியாவும் பயன்படுத்துது, அமெரிக்காவும் பயன்படுத்துது, சீனாவும் பயன்படுத்துது. ஆனால் எங்கட போராளிகளுக்கான ஒரு கட்டுமான பணி, ஒரு தொழில் வாய்ப்பில் எவருமே முன் வந்ததில்லை.
எங்கேயும் ஒரு யுத்தம் நடந்தால் உண்மையில யுத்தம் நடந்து இரு பாராளுக்கும் சண்டை நடந்தால் ஒன்று வெல்லும் ஒன்று தோக்கும். ஆனால் இந்த வெண்ட தரப்பை வந்து நல்லா கௌரவிக்கிறாங்க இருக்கின்றார்கள். இந்த பதினஞ்சு வருஷ காலத்துக்குள்ளேயே அவங்களுக்கு கைகள் வந்து காலை வந்து அங்கவீனப்பட்ட ஆட்களுக்கு அரசாங்கத்தால் சகல கொடுப்பனவும் வீட்டில் இருந்த இது வரைக்கும் எல்லாம் போய் கொண்டு இருக்குது. இந்த பதினஞ்சு வருஷ கால இடைவெளி முப்பது வருஷ போராட்டத்தை நான் சொல்லலை, இப்ப பதினஞ்சு வருஷத்துக்குள்ள நாங்க கண்ட துன்பம். ஆனால் எங்கட மக்களுக்காக இறுதி வரைக்கும் நாங்கள் நின்று வட்டுவாழ என்று ஒரு துரோத்தனம் செய்யாம இறுதி வரைக்கும் நின்று வட்டுவாழால வந்த போராளிகள் நாங்கள். எருணப்பாளையால, புதுக்குடியிருப்பால, மாத்தனால என்று சொல்லி பலதரப்பட்ட, அதாவது அஞ்சாம் மாதம் ஃபெஸ்ட்ல இருந்து ஜனவரி பிப்ரவரி மார்ச்ல இருந்து எங்கள் மக்கள் உடையாட்டுல இருந்தே வர துவங்கிட்டு, அதோட போராளிகளும் வர துவங்கிட்டு, ராணுவ கட்டுப்பாடு கிளிநொச்சி அங்கஞ்ச எல்லாம் வந்து. ஆனா அப்படி வந்த போராளிகளை தான் வடிகட்டி வடிகட்டி பன்னிராயிரத்தி அறுநூத்தி சொச்ச போராளிகளை இலங்கை அரசாங்கம் தடுப்பு முகாம் கொண்டு போனது. அப்ப கொண்டு போனது பிறகு கொண்டு போய் புனர்வாழ்வு என்று சொல்லி பல புனர்வாழ்வு முகாம்களை உருவாக்கி அந்த முகாம்களில் பிரிச்சு பிரிச்சு அவங்களுக்கு புனர்வாழ்வு கொடுக்கப்பட்டு விடுதலை செய்கிற நேரத்துல எந்த ஒரு அரசியல்வாதிமாரும் குறிப்பாக அந்த நேரம் பேர் பெற்று எங்களுக்கு ஒரு பிரதிநிதித்துவமான அரசியல் கட்சி தமிழ் தேசிய கூட்டமைப்பு இருந்தது. ஆனா எவரும் கவனிக்காத நிலைமையில எங்களை போராளிகள் அனாதரவா வந்து பயந்து நடுங்கி ஒடுங்கி திரும்பி கதைக்கிறதுக்கே மூச்சு விட்டு கதைக்கிறதுக்கு பயத்தில் இருந்த போராளிகள் தான் நாங்கள் எல்லாரும். அந்த வேளையில ஏதோ எல்லாருக்கும் துணிவு வராது, துணிவு என்று அது ஆண்டவர் கொடுக்கிறது. அதை விட வெறுப்பு விரக்தி அந்த உண்மையான இனப்பற்று உள்ளவனுக்கு ஒரு தங்கள் அறிஞ்ச ஒரு ஆவசமான ஒரு ஆத்மா மாவீரர் ஆத்மா உள்ளுக்க பூந்தா தான் அந்த துணிவுன்றது வரும். ஆனா இன்றைக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பது பிறகு நாங்கள் எல்லாரும் இருந்த நேரத்தில் நானும் பயந்து தான் இருந்தேன். நான் எங்களுடைய விடுதலை புலிகள் பேரை சொல்றதுக்கே நான் பயந்திருந்த நிலைமையில தான் எங்களுக்கு இப்படி ஒரு புத்துயிர் பெற்றது. என்னென்றால் நாங்கள் ஒரு கட்சியை ஆரம்பித்தால் என்ன, ஏன் எங்கட அடையாளத்தை வச்சு தானே எல்லாரும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்ப நாங்க தானே இனத்துக்காக போராடின நாங்கள் தான் விடுதலை புலிகள் சொல்லி ரெண்டாயிரத்தி ஒன்பது பிறகு நாங்கள் புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட தமிழ் விடுதலை புலி கட்சி என்று சொல்லி நாங்கள் ஆரம்பிச்சு நாங்கள் புனர்வாழ்வு என்ற பேரை போட்டது எங்கட பாதுகாப்புக்கு. அதுக்கப்புறம் பலதரப்பட்டவங்க சொல்றாங்க என்ன புனர்வாழ்வு, அதை எடுங்க, அந்த கெடிங்க எடுங்க. இன்றைக்கு எடுத்திருந்தா நாங்கள் இன்றைக்கு இந்த இடத்துல போய் நின்றிருக்க மாட்டோம், இந்த அளவுக்கு வளர்ச்சியா வந்திருக்காது. எப்பயும் எங்களை மலங்கடிக்க வச்சிருப்பார்கள். அரசாங்கத்துக்கும் எங்களுக்கும் புலிகளுக்கும் வித்தியாசம். அரசாங்கத்தோட இருந்த புள்ளியான் வந்து தமிழ் மக்கள் விடுதலை புலின்னா அது அரசாங்கம். நாங்கள் அனாதரவாக நிற்கப்பட்ட நாங்கள் அதெல்லாம் புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட விடுதலை புலி என்று ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு பேர் வச்சு சூட்டி வந்து இன்றைக்கு பதினஞ்சு வருஷங்கள் யுத்தம் முடிஞ்சு எட்டு வருஷம் கட்சி ஆரம்பிச்சு இன்றைக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு ஆரம்பிச்சு நாங்கள் இதுவரைக்கும் எங்களை யாருமே கையேந்தி எங்களுக்கு என்று சொல்லி ஒரு கட்டுமான பணியை கொண்டு வரதுக்கு யாரும் இல்லாத நிலைமைதான் எங்களுக்கு உதவி செய்கிற அமைப்பு வெளிநாட்டிலிருந்து முதல் வேண்டுகோளை வச்சாங்க. இன்பராசா நீ ஜனாதிபதியோட நேரடியாக இன்றைக்கு வந்து எதிர்கட்சி இருக்கலாம், அனுரா இருக்கலாம், சஜித் இருக்கலாம், எங்களுக்கு தேவை நீண்ட காலமாக ஜூ ரெண்டா ஜூலை கலவரத்திலிருந்து இன்று வரைக்கும் எங்களோட தமிழர் நிலைமையை அழிச்சது இழிச்சது எல்லாம் இருக்கட்டும், தமிழருக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி அறிஞ்சு வந்த ஒரு பிரதமராக இருந்த எட்டு சரம் பிரதமராக இருந்தவர், அதாவது ஜனாதிபதியா இருந்ததும் ஒரு ஆளுமையா இருக்கிறவரும் ஒரு இனி இல்லைன்ற ராஜதந்திரியுமா இருக்கிற ரணிலுக்கு ஆதரவு கொடுங்கன்னு எனக்கு சொல்லப்பட்டது. எங்களுக்கு உதவி செய்கிற அமைப்புகள். அதே டைமில் எங்களுடைய போராளிகள் வேண்டுகோள், முக்கியமாக நீங்க ஆதரவு கொடுக்க அஞ்சு கோரிக்கையோட போகணும். முதலாவது போராளிகளுக்குரிய பாதுகாப்பு வேணும். நித்தமும் எங்களோட போராளிகள் விசாரணைக்கு அழைக்கப்படக்கூடாது. ரெண்டாவது போராளிகளுக்குரிய யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் ஒரு பொருளாதார கட்டமைப்பை வடகிழக்கில் உங்களோட உருவாக்கணும். எந்த அரசியல்வாதி மாதிரியும் நீங்க நம்பி இருந்து வேலை இல்லை, எல்லாம் காலங்கள் கடந்து கொண்டு போய் கொண்டிருக்குன்னு சொல்லி எங்களுக்கு சில அஞ்சு நிபந்தனைகள் தந்தார்கள். அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் ஜனாதிபதிக்கு மெயிலே நாங்கள் ஒரு கிழமை போகும் முதல் எங்களுடைய கோரிக்கையை போட்டோம். வர சொல்லி அழைத்திருந்தார்கள். நாங்கள் தனித்துவமாக விடுதலை புலிகள், புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் ஆற்ற துணையும் இல்லாமல் எந்த கட்சியோடையும் டீல் வைக்காமல் தனித்துவமாகத்தான் நாங்கள் நேரடியாக போய் சந்திச்ச நாங்கள் புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சி சந்திச்சு எங்கிற டீல பேசினாங்க. பேசினதன் பிரகாரம் ஜனாதிபதியா இருக்கிற ranil wickramasinghe அவர்கள் வரவேற்றார். எல்லாரையும் விட அங்க வந்த ஏனைய கட்சிகளை விட புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சிக்கு நான் கன திட்டம் வச்சிருக்கின்றேன், நிச்சயமாக உங்களோட கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு, போராளிகளுக்கான பாதுகாப்பு, உங்களுக்கான மீள் கட்டுமான பணி, ஏனைய திட்டங்கள் எல்லாம் உங்களோட செய்யறதுக்கு நான் தயாரா இருக்கின்றேன் என்று சொல்லி ஜனாதிபதி எங்களுக்கு உறுதிமொழியும் தந்திருந்தார். எங்களை கையொப்பம் கிட்ட அவரும் கையொப்பம் வச்சிருந்தார். அப்ப இதுக்கு நாங்கள் நாங்கள் எங்களுக்கு இன்றைக்கு வவுனியா மாவட்டத்தில் வந்து பிரஸ் மீட்டிங் கூட உண்மையில ஒட்டுமொத்த போராளிகளுக்கும் நாங்கள் ஒரு வேண்டுகோளை விடுறோம். புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சி என்ற அடிப்படையில் போராளிகள் அனைவரும் வந்து ஒரே இலக்கு, ஒரே சின்னம், சிலிண்டருக்கே புள்ளடிங்க. இதுல வந்து முதலாம் தரப்பு, ரெண்டாம் தரப்பு, மூன்றாம் தரப்பு தேவையில்லை. சிலிண்டருக்கு நீங்க வாக்களிங்க. ஜனாதிபதி ranil wickramasinghe வென்றால் எங்களுக்கு தேவை பொருளாதார கட்டமைப்பு, மற்ற எங்களுடைய போராளிகள்ல பாதுகாப்பு. அப்ப இது ரெண்டும் முக்கியமாக தேவை. இதை என்னால நிறைவேற்றி தர முடியும். ஆனா நாங்க மூவாயிரம் பேர் விவரம் கொடுத்திருக்கோம் ஏற்கனவே. முதல் கட்டமாக ranil wickramasinghe அவர்கள் வந்தால் எங்களுக்கு மூவாயிரம் பேருக்கான வடகிழக்குல மாதிரி பண்ணைகள், அதுக்குரிய பொருளாதாரம், விவசாயம், கடல் வளம், கடல் தொழில், கால்நடை சகலதும் செய்தாருன்னு சொல்லி அதுக்குரிய ப்ரப்போசலும் கொடுத்துங்க ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். அதுக்கு அப்புறம் அடுத்த கட்ட விடயத்தை நாங்கள் கண்ணோக்கி கொண்டு பார்ப்போம். இன்றைக்கு நாங்கள் பார்ப்போம், எங்களுக்கு பசி, எங்களை போராளிகளுக்கு எங்களுக்கு பொருளாதாரத்தால் விழுந்து கிடக்கும். முதல் தென்பு வேணும். நாங்கள் எங்களுக்கு உரிமையை பற்றி கதைக்கிறதுக்கு நாங்கள் தென்பா நிற்கணும். நாங்கள் தென்பு இல்லாமல் எங்களை பிள்ளைகள் அனாதரவாக கிடந்து கஷ்டப்பட்டு பொருளாதாரத்தில் மழுங்கடிக்கப்பட்டு கிடக்கிற நேரத்தில் நாங்கள் வீரம் பேசி எந்த இதுவும் இல்லை. எங்களுக்கு இல்லாத வீரம் எத்தனை பேருக்கு வருது. ஆனா வீரத்தை கண்டவர்கள் நாங்கள், வீரத்தை நெஞ்சில தாங்கினவர்கள் நாங்கள், வீரத்தை கொண்டு புதைச்சவர்கள் நாங்கள். ஆனா வீராப்பு பேசுறார்கள். ஆனா வீரத்தை பற்றி வீரமா சண்டை பிடிச்ச டைம்ல ஒதுங்கி நின்றார்கள். ஆனா எங்களுக்கு இப்ப யாருமே எங்களுக்கு வட சொல்ற அளவுக்கு இல்லை. ஏன்னா நாங்க எட்டு வருஷம் இருந்திருக்கோம். இப்ப விட பொது வேட்பாளர் அது இதெல்லாம் உருவாக்கி எடுத்தார்கள். ஆனா போராளிகள் விடயத்துல கணக்கெடுக்காம இருந்தார்கள். ஆனா புலி, நாங்கள் புலின்னு சொல்லி தாங்கி நின்றோம். ஆனா புலி வந்து எங்க போகணும்? அரசாங்கத்திட்ட போயிருக்க வேண்டிய நிலைமை இருக்குது. நாங்கள் ஏன்னா அரசாங்கத்திட்ட நேரடியா எல்லாம் இன்றைக்கு வந்து பிச்சை எடுக்கிறோம் இருந்து பிச்சை எடுக்காமல் நேரடியா பிச்சை கொடுக்கிறோம் போய் பிச்சை கேட்டு இருக்கிறோம். எங்க போராளிகளுக்கான மறுவாழ்வை தாங்க யாருமே எங்களை பற்றி கணக்கெடுக்கல. இதான் நான் வச்சேன், என்ன நல்லா விரும்பி கதைச்சேன், நிச்சயம் உங்களுக்கு செய்வேன் என்று அவர் அடி மனசுல இருந்து கதைச்சதை பார்த்தோம் ஜனாதிபதி. அதை விட எங்களுக்கு ஒரு வீராப்ப வந்து நாங்கள் போராட்ட காலத்தில் இருக்க நாங்கள் எங்களை தமிழ் பிரதிநிதிகளை தெரிவு செய்யறதுக்கு செட்டியா கஷ்டப்பட்டோம் தலைவரை வேண்டுகோளுக்கு நாங்க. ஆனால் இன்றைக்கு எந்த தமிழ் பிரதிநிதியும் எங்களை கைவிட்டார்கள். எவருமே கையேந்தினவர்கள் இல்லை. ஆனா எல்லாம் உடைக்கிறதுக்கு தான் இருக்கின்றார்கள். அவங்களை உடைக்கும், அவங்களை உடைக்கும், அவங்களை உடைக்கும். ஆனா அவர் வரைக்கும் சின்ன பொண்ணமாக்கி இன்றைக்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பே இல்லை. ஆனா பதவிக்கு சண்டை பிடிக்கிறார்கள் ரெண்டு பேர். இருக்கட்டும், எங்களுக்கு வேணாம் அரசியல் வேணாம். இப்ப எங்களுக்கு கட்டுமான பணி வேணும், போராளிகள் பாதுகாப்பு வேணும். ஒரே ஒட்டுமொத்தமான தமிழ் மக்களுக்கும் ஒட்டுமொத்த போராளிகளுக்கும் புலத்திலையும் தாயத்திலையும் இருந்து விளங்கிக் கொள்ள வேண்டியது ஒரே சின்னம் சிலிண்டர் சின்னத்துக்கு ஜனாதிபதி ranil wickramasinghe அவர்களுக்கு வாக்களிக்க இது புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட தமிழ் விடுதலை புலி கட்சியின் வேண்டுகோள் என்று சொல்லி கேட்டுக்கொண்டு இதை இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ranil wickramasinghe எந்த அளவுக்கு நீங்கள் அதில் நம்பிக்கை வச்சுக்கிறீங்க அவரை பொறுத்தவரை?
உண்மையில கேள்வி நல்ல கேள்வி. ஏன்னு சொன்னால் இன்றைக்கு புத்தி அறிவான புத்திஜீவிகள் இன்றைக்கு ranil wickramasinghe எங்க ஒட்டுமொத்த வெளியே சொல்ல தேவையில்லை, எங்களுக்குள்ளே எங்களுடைய பாலாண்ண கூட சொல்லியிருக்கார் ranil wickramasinghe ஒரு நரி. அப்ப அவற்றையும் நாங்கள் பேச்சுவார்த்தை செய்தன்று வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார். அது அந்த வளர்ப்பில் வளர்ந்த புலி தான் நாங்கள். ஆனால் அவர் நரியா இருக்கட்டும், எலியா இருக்கட்டும், பூனையா இருக்கட்டும், சிங்கமா இருக்கட்டும், ஆனால் நாங்கள் புலி. நாங்கள் வந்து நேரடியாக அவர்கள் ஒரு நம்பிக்கை ஒன்று வச்சிருக்கிறோம். நிச்சயமா நீண்ட காலமாக அந்த யுத்த வரலாறும் விடுதலை புலிகள் யுத்தத்திலிருந்து அவர் பேர் போன ஒரு தேர்ச்சி பெற்ற ஒரு பிரதமராக இருந்திருக்கிறார், ஜனாதிபதியாக இருந்திருக்கிறார் நீண்ட காலமாக. அப்ப இவருக்குத்தான் எங்களோட வழி தெரியும். அப்ப இவரால் எங்களுக்கு ஒரு ஒரு மீள் கட்டுமான பணி, பொருளாதார கட்டமைப்பை எங்களோட போராளிகளை உருவாக்கும். அடுத்த கட்டம் தேசியம் சுயநிர்ணயம் பேசுகிற விடயத்துக்கு நாங்கள் வளர இல்லை. நாங்கள் சாரப்பாம்பு, நாங்கள் படம் எடுக்க இல்லை. அதுக்கு நாங்கள் அப்படித்தான் சாரப்பாம்பு தான் இருக்க வேண்டிய நிலைமைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கோம். அந்த நம்பிக்கை ஒன்று இருக்கு எங்களுக்கு. ranil wickramasinghe அவர்களில் நூற்றுக்கு நூறு நம்பிக்கை இருக்கு, அவர் செய்வார்கள்.
தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு புது வேட்பாளர் நிறுத்தப்பட்டிருக்கு. ஆகவே இதுக்கு ஏன் ஒரு விடுதலை புலிகள் கட்சியாக நீங்கள் ஆதரவு தெரிவிக்க மறுக்கிறீர்கள்?
பொருத்தமற்ற ஒரு பொது வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கு. இன்றைக்கு வந்து அவரோட நிற்கிற முழு பேரும் வந்து மக்களால் ஒதுக்கப்பட்ட பார்லமெண்ட் உறுப்பினர். இவர்களுக்கு பின்னால் நாங்கள் போயிட்டு மீண்டும் சாக்கடைக்க விழுறதை விட நாங்கள் எங்களை போராளிகளை ஒரு வடகிழக்கில் தனித்துவமாக ஒரு கட்டமைப்புக்குள்ளே கொண்டு வர வேண்டிய கடப்பாடும் கோட்பாடும் எங்களுக்கு இருக்கு, வந்திருக்கிறோம். இதான் இதை விட நாங்கள் சொல்ல வேண்டியது, இதுதான் உண்மை.